பொத்துவில் ஆதார வைத்தியசாலையின் வைத்திய சத்திர சிகிச்சை சேவை கட்டட தொகுதியினை சுகாதார வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று திறந்து வைத்தார். இந்த கட்டட தொகுதியில் சுற்றுலா விசேட வைத்திய சேவை, வெளிநோயாளர் பிரிவு, கிளினிக் பிரிவு, கட்டண விடுதி பிரிவு ஆகியவையும் அடங்குகின்றன. இந்நிகழ்வில் கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் பிரதி அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர்கள், வைத்தியசாலை சமூகத்தினர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். சீன அரசாங்கத்தின் ஐநூற்று முப்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் நிதியுதவியின் கீழ் இந்த கட்டடத் தொகுதி நிர்மாணிக்கப்பட்டுள்ளது.
පොතුවිල් මූලික රෝහල
எமது தேசிய வைத்திய சுகாதார கட்டமைப்புக்கு அப்பால் பொத்துவில் ஆதார வைத்தியசாலைக்கு ஏதேனும் ஒன்றை செய்வதற்கு எதிர்பார்க்கின்றோம். இந்த பிரதேசம் சுற்றுலா பயணிகளின் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக இருக்கின்றது. இந்த வருட இறுதிக்குள் இருபத்தி நான்கு லட்சம் சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கின்றோம். ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு லட்சத்து தொண்ணூற்றி எட்டாயிரம் பேர் வருகை தந்தார்கள். இந்த மாதத்தில் முதல் பத்து நாட்களில் மாத்திரம் எழுபத்தையாயிரம் பேர் வருகை தந்துள்ளனர். இந்த எண்ணிக்கை எதிர்வரும் டிசம்பர் மாதமாகும் போது அதிகரிக்கும். எதிர்வரும் இரண்டு வருடங்களில் இந்த எண்ணிக்கை இலகுவாக முப்பது லட்சமாக மாற்றமடையும். நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் பயண முடிவே உங்களது பிரதேசம்.
ගමනාන්තයක් තමයි ඔබගේ ප්‍රදේශය.
இதனிடையே சுகாதார வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலைக்கும் கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இதன்போது வைத்தியசாலையின் குறைபாடுகள் தொடர்பிலும் அமைச்சர் கேட்டறிந்து கொண்டார்.